Welcome to Kids Activity World. நான் இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் வாத்தும் தங்க முட்டையும். ஒரு ஊரில் ஒரு வாத்து மேய்க்கிறவங்க இருந்தாங்களாம். அவர் மார்க்கெட்லேருந்து ஒரு புது வாத்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாங்களாம். அது அடுத்த நாள் காலையில் ஒரு தங்க முட்டை போட்டுச்சாம். இவர் இது என்ன மின்னுது, ஏதாச்சும் மாயாஜலமாக இருக்கும் அப்படின்னு நினச்சாராம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தாலும் அது அப்படியே தான் இருந்துச்சாம். சரி, தங்கம் மாதிரி மின்னுதே அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் போய் வித்தாராம். இது தங்க முட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காசு கிடைச்சதாம். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தங்க முட்டை போட்டுச்சாம். அதை விற்று விற்று இவர் ஏழ்மை போய் பணக்காரனை ஆயிட்டாராம். பணக்காரனை ஆனதும் இவருக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சாம். அதாவது பேராசை புத்தி அதிகமாயிருச்சாம். இது என்ன ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முட்டையாக போடுது, நிறைய முட்டை போட்டால் தானே நம்மளுக்கு நிறைய காசு வரும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வாத்தோட வயித்தை நம்ம வெட்டி பார்த்துடலாம், அதுக்குள்ளே நிறைய முட்டை இருக்கும், நம்ம எடுத்துக்கலான்னு அவர் நினச்சிட்டு அந்த வாத்தையை வெட்டிட்டாராம். அந்த வாத்து செத்து போச்சாம். அந்த மாயாஜால வாத்தும் போச்சு, வயிற்றுல எந்த தங்க முட்டையும் இல்லை. அவர் ஏமாந்து போயிட்டாராம். இதுல இருந்து என்ன தெரியுது? பேராசை பெருநஷ்டம். ரொம்ப ஆசைப்பட்டோம்னா இருக்கிறதும் நம்ம கிட்ட இருந்து போயிடும். நன்றி.